காலப்பிரசவத்திற்கு மூன்றாம் இடமும் ஆறாம் இடமும் புதனுடைய வீடாகும். அதேபோல் இப்போ கல்வி செல்வத்தை அதிகமாக வாரி வழங்கக்கூடியது இந்த புதன் பகவான் ஆவார். சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது எல்லா கிரகங்களும் பாசிட்டிவாக வேலை செய்யும். அதனால் புதன் பகவான் என்பவன் மூன்றுக்கும் ஆறுக்கும் ஏன் மறைந்த கல்வி என்பது முக்கியத்துவமான ஒன்றை அறிவு சார்ந்த மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். அதனால் குரு பகவான் செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் மிருகசீரத்தில் பயணிக்கிறார். குரு இருக்கிடத்தில் ஆறாம் இடமாகும், அதே காலப்பிரசவத்திற்கு இரண்டாம் இடமாகும். அதனால் உங்களுக்கு பெருமாளாலயம், சிவனாலயம், கணபதியை வணங்கி கல்வி செல்வங்களை மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அதிகமான அறிவு ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த புத பகவான் சிறப்பாக சித்திரை மாதம் முப்பது நாள் வரைக்கும் கொடுப்பார். இப்போ பரிசையில் பழகுபவர்கள் விநாயகரை சென்று வழிபாடு செய்யுங்கள்.